நம்ம கூட வந்து பாஜக சார்பாக தங்க வரதராஜன் இணைந்துள்ளார் அரங்கத்தில். அவரை வரவேற்கும். வணக்கம். நான் என்னுடைய கேள்வியை உங்ககிட்ட வச்சிடுறேன். தங்க வரதராஜன், அமித்ஷா வந்தார், ஒரு ஸ்கெட்ச் போட்டு போனார். பியூஷ் வந்தார், அதை எக்ஸிக்யூட் பண்ணார். மோடி இன்னைக்கு அறிவிச்சிட்டு தமிழ்நாட்டுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு போயிட்டார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எங்களை பொறுத்தளவு நாடு முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணியை நாட்டு மக்கள் தொடர்ந்து ஆதரித்து வரதை வந்து நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். பல்வேறு மாநிலங்கள் சாட்சி. குறிப்பாக இந்த நான்கரை ஆண்டுகாலாக எங்களுடைய இந்த தமிழக மக்கள் வந்து இந்த திமுகவுடைய அலங்கோல ஆட்சியை வந்து எந்த அளவுக்கு கோபம் கொண்டிருக்காங்க, எந்த அளவுக்கு விரக்தியில் இருக்கிறாங்க என்பதை நீங்கள் பட்டி தொட்டியெல்லாம் நீங்கள் வந்து இப்போ களத்தில் நாங்கள் போகிறோம், நாங்கள் நாங்கள் பார்க்குறோம், நீங்களும் அதை அறிவிங்க. இன்றைக்கி அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் வந்து படிப்படியாக எங்களுடைய வியூகத்தை வந்து வளர்த்துட்டு இருக்கிறோம். எங்களுடைய பீகாரில் நிச்சயமாக எங்களுடைய தேசிய ஜனநாயகவுடைய ஆட்சி வரணும், மீண்டும் நிதிஷ்குமார் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ட்டு. அதே போல் இன்றைக்கு தமிழகத்தில் இன்றைக்கு அதிமுக தலைமையிலான மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தலைமையிலான ஒரு கூட்டணியை கட்டமைச்சிருக்கோம். பல்வேறு எங்களுக்கு எதிர்முகாமில் உள்ள இந்தி கூட்டணி சார்ந்த இங்கே தமிழகத்தில் திமுக திமுக தலைமையிலான இந்தி கூட்டணி, இங்கே இன்றைக்கு அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி, தேசிய அளவில் தேசிய தலைமையுடைய தலைமை என்பது வேறு. அந்த அடிப்படையில் இவர்கள் என்ன சொன்னாங்க, எங்களுடைய கூட்டணி வெளிப்பெறாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த கூட்டணி என்பது பாஜக அமித்ஷா அவர்கள் அவர்கள் வகுக்கல, மக்கள் விரும்பிய கூட்டணியை தான் எங்களுடைய அமித்ஷா அவர்கள் வந்து கட்டமைத்தார். அதை தான் இன்றைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர் எல்லாம் இணைந்து இன்றைக்கு அந்த கூட்டணி கம் கட்டமைச்சிருக்கிறோம்.
இல்லை, ஒரு நம்பிக்கையோடு இருந்தீங்களா இந்த இந்த மோடியோட இந்த கூட்டத்தில் டிடிவி தினகரனையும் எடப்பாடி பழனிசாமியும் கை குலுக்க வைக்க முடியும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தீங்களா?
ஒரு விஷயத்தை உங்களுடைய இதே அரங்கத்தில் உங்கள் தொலைக்காட்சி வார்த்தை சொல்லியிருப்பேன், நீங்கள் திரும்பி பார்க்கலாம். திமுக என்ற ஒரு தீய சக்தியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் டிடி தினகரனுக்கு இதை விட என்னவா இருக்க முடியும்? ஐயா எடப்பாடி அவர்களுக்கு என்னவா இருக்க முடியும்?
இல்லை, ஏன் இந்த இந்த கேள்வியை நான் ஏன் வைக்கிறேன் அப்படின்னா, பியூஷ் கோயல் முன்னால TTV dinakaran வந்து அறிவிச்சப்ப கூட ஏன் அவர் எடப்பாடியை போய் சந்திச்சு பார்க்கல, Anbumani கூட ஏன் எடப்பாடியை சந்திச்சு அறிவிக்கல, இவங்க எல்லாமே போய் பியூஷ் கோயலை சந்திக்கிறாங்க, கூட்டணிக்குள்ள வரேன் அப்படின்றாங்க. அப்ப இன்னமும் கூட என்டிஏ கூட்டணிக்குள்ள ஒரு ஜெல் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் சோசியல் மீடியால பரவலா இருந்தது.
அதாவது இன்னும் போக போக பாருங்கள், இன்னைக்கு வந்து திமுகவுடைய கூடாரம் என்ன அளவுக்கு எந்த அளவுக்கு விரக்தி அடையும், கோபம் கொள்ளுன்னு பார்க்கலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய விரக்தியில் அடைஞ்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு இதயபூர்வமான வந்து கூட்டணியை நாங்கள் வந்து கட்டமைச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏற்கனவே இருந்தது. அன்று அண்ணன் டிடி அவர்கள் துரதிருஷ்டவசமாக இல்லை, இன்னைக்கு வந்திருக்கிறார். அன்றைக்கே கடுமையான போட்டியை நாங்கள் வந்து கொடுத்தோம். பெரிய விதத்தில் வித்தியாசம் கிடையாது. ஒரு பூத்தில் முப்பத்தெட்டு விழுக்காடு வந்து திமுக தலைமையில் கூட்டணி வாங்கிச்சே தவிர நாங்கள் பெரிய அளவு எங்களுடைய வெற்றி எங்களை பாதிக்கலை. இன்றைக்கி டிடி அவர்கள் உள்ள மரியாதைக்குரிய அண்ணன் டிடி அவர்கள் இன்றைக்கி உள்ளே வந்திருக்கிறார். நிச்சயமாக மிகப்பெரிய பலம். இன்றும் பல்வேறு கட்சிகள் வரும் என்பதை பொறுத்திருந்து பாருங்கள். இதில் ஒன்றும் மக்கள் என்ன அதான் மக் மக்கள் என்ன ஓட்டத்துக்கு மா என்ன ஓட்டத்தை புரிந்து கொண்டு நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடியிருக்கிறோம். ஏன்னா மக்கள் நலனே பிரதான நலன்.
சரி
இன்றைக்கு அதை வந்து நாங்கள் நிவர்த்தி காட்டியிருக்கிறோம். நெரட்டிவ் எதிர்கட்சிகளாக இருக்கலாம், பல்வேறு ஊடகங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுக ஆதரவுப்பட்ட ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கூட்டணி அமையாது, இது வலுப்பெறாதுன்னு நினச்சாங்க. நிச்சயமாக ம ஆட்சி மாற்றத்துக்கு மக்கள் எப்பயும் முடிவெடுத்து விட்டார்கள். அதுக்குனுடைய அத்தியாயம் இன்றைக்கு முதலாவது துவங்கி இருக்கின்றது. மரியாதைக்குரிய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சர் ஆவார் என்பதை வெளிப்படையாக எங்களுடைய பாரத பிரதமர் சொல்லிவிட்டு சென்றிருக்கார். துவக்கமான பிரச்சார கூட்டம் இது. இது வந்து இன்னும் பொறுத்திருந்து பாருங்கள். இன்றைக்கே Tamilnadu மக்களுக்கு மெசேஜை கொடுத்தாச்சு. இன்றைக்கி என்றால் ஆட்சி மாற்றம் உறுதி என்ற மெசேஜ் வந்து மக்களுக்கு புரிந்து விட்டது. நாங்கள் மிகப்பெரிய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் இன்றைய எதிர்கட்சி தலைவர் சொன்ன போல இரநூறுக்கு மேற்பட்ட இடங்களில் வென்று வரலாற்று சாதனை படைப்போம்.
சரி, நிச்சயமா இதே நான் உங்களுடைய முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன். வரதராஜன் சார், இப்போ இன்னைக்கு பிரதமர் பேசும்பொழுது அதிமுகன்ற அதிமுக தலைமையிலான ஆட்சி அப்படின்ற வார்த்தையை உபயோகப்படுத்தலை அப்படிங்கிறதான் எதிர்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு. ஆனா இன்னைக்கு மட்டும் இல்லை, நீங்க அமித்ஷா வந்துட்டு போனப்பவே கூட பார்த்தீங்கன்னா அமித்ஷாவுமே என்டிஏ தலைமையிலான ஆட்சி, என்டிஏ தலைமையிலான ஆட்சி அப்படிங்கிறாரு. உள்ளுக்குள்ள ஏதாவது நெகோசியேஷன் போயிட்டு இருக்கா?
அதாவது சகோதரர், அதாவது அதாவது தூங்குறவங்களை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுக்க முடியாது. அதனால் எதிர்கட்சியுடைய நெரேட்டிவ்க்கெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் தெளிவாக விளக்கமாக சொன்ன பிறகும் சகோ சகோதரர் சொன்ன மாதிரி ஒரு விஷயம் இன்றைய பாருங்க.
இல்ல, அதுதான் இப்ப நீங்க நீங்க கொடுக்குற விளக்கம் மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்தும்.
இன்றைக்கி வந்து நான் சொல்கிறது எதிர்கட்சிகளுக்கு இந்த விஷயம். இன்றைக்கி ஒரு கூட்டணி ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ மாண்புமிகு எங்களுடைய உள்துறை அமைச்சர் அரசியல் சாணக்கியர் அமித்ஷாஜி அவர்கள் முன்னாள் முதல்வர் எட ஐயா எடப்பாடி அவர்கள் வீட்டில் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. தெளிவாக சொன்னார், தேசிய அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமை, இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமை சொல்லி மாண்புமிகு எடப்பாடி அவர்களுடைய தலைமை தெளிவாக சொன்ன பிறகு எந்த மொழியில் அவர்களுக்கு சொல்ல முடியும் எனக்கு ஒன்றுமே புரியல. இதுக்கு மேலே விளக்கம் அதாவது நீ கேட்டீங்க ஒற்றுமையாக இருக்க தொண்டு சார், உண்மையாகவே இன்னைக்கு மக்கள்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க சார். இன்னைக்கு உண்மையாக இதுக்கு ஒரு முடிவு.
இல்ல சார், இப்ப இப்ப கேள்வி கேள்வி அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லையா, ஜெல் ஆகலையா, அதெல்லாம் கேள்வி இல்லை.
நீங்கள் ஒரு
இப்போ அதிமுக தலைமையிலான ஆட்சியோ அல்லது என்டிஏ ஆட்சியோ அது எப்படி அமையும்? பாஜகவுக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு அப்படிங்கிற மாதிரி அமையுமா? இல்ல
எங்களுக்கு ரெண்டு விஷயம் இதை பாருங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பல்வேறு நிலைப்பாடு இருக்கலாம். எங்களை பொறுத்தளவு அதெல்லாம் பிறகு அதை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்க. என்றைக்கு எங்களுக்கு ஆட்சி மாற்றம் திரு ஸ்டாலின் அவர்களை ஆட்சியிலிருந்து அகற்ற விட வேண்டும், மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி எடப்பாடி அவர்கள் முதல்வராக்க வேண்டும், அவ்வளோதான் எங்களுடைய நோக்கம். ஏன்னா மக்கள் நலன் தான், மற்றபடியெல்லாம் எங்களுக்கு எங்களுக்கு வந்து மக்கள் நலன் தவிர எதுவுமே கிடையாது. அதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு குடும்பமாக மற்ற விஷயங்கள்லாம் அதெல்லாம் எப்படி எங்களுடைய தேசிய தலைமையும் இங்கே இருக்கக்கூடிய மா அண்ணன் எடப்பாடி அவர்கள் பேசிட்டார்களோ அதெல்லாம் அங்கே பேசுவோம்.
சரி, ஓகே,
அதனால் எதிர்கட்சிகள் அதெல்லாம் கலங்க வேண்டாம். நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், இங்கே பாருங்கள். இந்த திமுக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாலரை ஆண்டுகள் எவ்வளோ ஒரு மக்கள் விரோத விஷயத்தெல்லாம் சம்பாதிக்கிறது பட்டியலிட்டார் எங்கள் பாரத பிரதமர், அதே போல் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர், கூட்டணியில் பேசக்கூடிய அத்தனை தலைவர்களும் எப்படி பேசுனாங்கன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த மக்களுக்கு எதிராக என்னென்ன பண்ணியிருக்கிறது ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து அதில் உன்னிப்பாக கவனிக்கணும். நீங்கள் இன்றைக்கி நாங்கள் கூட்டணி இன்டாக்டாக வச்சுருக்கோம், இன்டாக்டாக வச்சுருக்கோன்னு சொல்கிற அந்த கூட்டணி தாங்க இன்றைக்கி நாங்கள் அடிக்கடி சொல்லி காங்கிரஸ் மிகப்பெரிய குழ குழப்பத்தில் இருக்கிறது. தீ மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறது காங்கிரஸ். தேசிய தலைமை செல்வ பெருந்தகை ஒன்று சொல்கிறாரு, மாணிக்கம் தாகூர் யார்? மாணிக்கம் தாகூர் யார்? ராகுல் காந்தியோட வலதுகரம். அவர் என்ன சொல்கிறாரு? அவரு நிலைப்பாடு எடுக்கிறார். சார், அதாவது காங்கிரஸ் மூழ்கின கப்பல் அது வேற. சகோதரர் சொன்ன மாதிரி அவர் நிலைப்பாட்டில் இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இன்றைக்கி முன்ன மாதிரிலாம் கிடையாது. இன்றைக்கி வந்து கேரளாவாக இருக்கலாம், நிச்சயமாக அதை யதார்த்த அரசியலை வந்து தடை பண்ண முடியாது. அது மாத்திரம் கிடையாது. நீங்கள் புதுச்சேரிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களுக்குள்ள யார் பெரிய எண்ணம் போட்டி இருக்குது. அப்போ திமுக வந்து அங்கே வரிஞ்சு கட்டி நிற்குது. அப்போ அவர்களுக்கு அங்கே விஜயோடு சேர்ந்தால் கூட ஏதாவது நம்ம வந்து திமுகவோட பெட்டராக பண்ணலாமா அப்படிலாம் பல இருக்குங்க. ஆக பழைய அளவில் இன்றைக்கி வந்து காங்கிரஸ் இல்லை. இன்னொன்று, திரும்பி திமுக ஆட்சிக்கு வருமா வராது அப்படின்ற குழப்பங்கள்லாம் இருக்கிறப்ப அவர்களும் எதிர் எதில் லாபம் கிடைக்குதோ அந்த நிலைக்கு போயிருக்காங்க என்பதை தான் இந்த இடத்துல நான் வந்து சொல்ல விரும்புகிறேன்.
சரி, ஓகே,
இன்னொரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறோம். பிரதமர் அடிக்கடி என்டிஏ சர்க்கார், ஆமாங்க, நாங்கள் போய் அடிக்கடி என்டிஏ சர்க்கார் ஆட்சி அமைப்போம்னா நிதிஷ்குமார் முதலமைச்சர் ஆக்கணும். அதே போல் இன்றைக்கி என்டிஏ சர்க்கார் ஆட்சி அமைக்கிறோம்னா அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதல்வர் ஆக்கணும்னு சொல்கிறோம். அதனால் திருப்பி திருப்பி வேறு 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 எதுவும் காரணம்லாம் தேட முடியாது.
சரி, ஓகே. நான் இதையே நான் நான் இதையே முன்வைக்கிறேன்.
அதனால் வந்து கூட்டணி கட்சிகளில் தொண்டர்கள்லாம் இன்றைக்கி வந்து வெடி வெடித்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
ச சந்திர, நான் ஒரு வரதராஜன் கிட்ட கேட்குறேன் சார். அவர் பியூஷ் கோயல் வந்த பொழுதே சீட் ஷேரிங், குறிப்பாக பாஜக அதிமுக இடையேயான அந்த சீட் ஷேரிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சோஷியல் ஊடகங்கள்லையும் சரி சமூக வலைதளங்கள்லையும் சரி நிறைய கணக்குகள் வெளியானுச்சு. இருபது, இருபத்தஞ்சு, இல்லை நாற்பது, அறுபத்தஞ்சு, அறுபத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு இது அது என்ன சார், சீட் ஷேரிங் முடிஞ்சிருச்சா இல்லை இனிமே தான் ஆரம்பிக்க போகிறாங்களா?
அதாவது இது வந்து சில வ வதந்திகள், பல்வேறு வதந்திகளை எல்லாம் நீங்கள் சோசியல் மீடியாவில் வந்து உண்மையும் வருது வெளியும் வருது, அதெல்லாம் பற்றி நம்ம பேச முடியாது.
ம்
சோசியல் மீடியாவில் வந்து வாதிக்க முடியாது. பொதுவாக ஒரு நோக்கத்தோடு நம்ம இணைஞ்சிருக்கிறோம். அது எது வந்தாலும் எல்லாரும் ஒரு புரிதலோடு வந்திருக்காங்க. யார் யாருடைய பலம் என்ன என்பது நிச்சயமாக எல்லாருக்குமே தெரியும்.
இல்லை, நோக்கத்தோடு இணைஞ்சாலும் சீட்டு முக்கியம் இல்லையா?
ஆனால் இல்லை, அது அதுதான் சொல்கிறேன், யார் யாருடைய பலம், எங்களுடைய பலம் என்ன என்பது எங்களுக்கு தெரியும், பாட்டாளி கட்சியுடைய பலம் என்ன என்பது தெரியும், அண்ணா டிடிவியின் பலம் என்பது தெரியும், அதிமுகவுடைய பலம்.
ம்
சரி, ஸோ இப்போ அவர்களுடைய கணக்குப்படி வாசனை ஐயா வாசனை இருக்கலாம். அந்த பலத்தின் அடிப்படையில் எங்களுக்குள்ளே நாங்கள் ஒரு குடும்பமாக அதை சரி செய்து கொள்வோம். அதில் எந்த விதமான இதுவும் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. சில சில விஷயங்கள் வருவது உண்டு, பொதுவாக ஒரு கூட்டணியில் அது வருவது உண்டு. அது எது வந்தாலும் விட்டு கொடுத்து, எங்களுக்குள்ளே விட்டு கொடுத்து, எங்களுடைய நோக்கம் மக்கள் விரும்பிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காக நாங்கள் திரு எடப்பாடி அவர்கள் முதல்வராக வேண்டும்.
இல்லை, அதை நான் கேட்குற கேள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அது அந்த இது எண்ணிக்கை தொடர்பான அந்த பேச்சுவார்த்தைங்கிறது முடிஞ்சிருச்சா இல்லை இனிமே தான் தொடங்க போதா?
அது அதுக்குள்ள ஒரு செய்தி தொடர்பாளராக என்னால் விளக்கமாக சொல்ல முடியாது. நிச்சயமாக இங்கே மரியாதைக்குரிய இங்கே தேசிய ஜனதா கூட்டணி தலைவர் அவரும் எங்களுடைய தேசிய தலைமையும் எங்கள் மாநில தலைவர்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்குள்ள அந்த விஷயங்கள்லாம் அது அவங்களுக்குள்ளே பார்த்துப்பாங்க. அது அவ்வளோதான்.
விஜய் அப்படிங்கிற அந்த ஃபோர்ஸ் வந்து டைல்யூட் ஆயிடுச்சா? இது வரைக்குமே ஆட்சியில் பங்கு, அதிகாரம் பங்குல பங்குன்னுலாம் அறிவிச்சும் கூட ஒரு கூட்டணி கூட உள்ள வரல. அதை தாவேக்காவும் பொருட்படுத்தினதாகவும் தேவையில்லை. அவங்களுடைய கணக்கு என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு விஷயத்தை நாங்கள் தெளிவாக பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கோம். அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து நீ நடிகராக மட்டும் மக்கள் பார்க்கல, உண்மையாகவே வந்து ஒரு சமூக மக்கள் மீது அதிக அக்கறை கொண்டவர். அதை மக்கள் உணர்ந்ததுனால அவர் முழுமையாக அவர் ஆட்சியில் இருந்தாங்க. அது மாத்திரம் கிடையாது, அவர் ஏற்கனவே திமுக என்ற ஒரு கட்சியிலையும் அவர் இருந்தார். அதனால் மக்கள்கிட்ட ஏற்கனவே ஒரு செல்வாக்கு பெற்றவர். அந்த அடிப்படையில் அவர் வந்தார். அதன் பிறகு வந்து நல்ல விஷயங்கள் செஞ்சார். அதை இருந்தார். அதன் பிறகு எந்த நடிகர், ஐயா சிவாஜி கணேசன் மிகப்பெரிய இப்போ மாபெரும் நடிகர், அவருடைய நடிகர் இப்போ சொல்ல முடியுமா? அதே போல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்றைக்கும் வந்து நாங்கள் எல்லோரும் மதிக்கக்கூடிய ஒரு மாமனிதர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இல்லாத ரசிகர் மன்றமா, அவர் இல்லாத இயக்கமா, அவராலே பத்து சதவீத விழுக்காடு மேலே ஒரு நல்ல மனிதராலே எடுக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாடுடைய களம் என்பது நடிகர்களை வந்து அந்த அளவுக்கு அதை இது பண்ண முடியாது. அதனால் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு எவரும் சோபிக்க முடியாது. சில ரசிகர்கள் இருக்க அவர் ஒரு கட்சி அமைக்க அவருடைய உரிமை. சில ரசிகர் ஆர்வத்தின் அடிப்படையில் ஒரு சில பேர் உண்மையாகவே முதலமைச்சர் ஆகார் அப்படின்ற மாதிரி அதை நினைக்கிறதுனால சில ஒரு இது முடியுமே தவிர நிச்சயமாக அவர் நினைத்ததுக்கு கணக்கு என்பது ஏடி நாங்கள் எங்களுடைய அதிமுக கூட்டணி வலுவடையாது என்று திமுக மட்டும் நினைக்கவில்லை, தாவேக்காவும் நினைத்தது. ஏனென்றால் சொல்ல செங்கோட்டையன் அவர்கள்லாம் போய் சேர்ந்த பிறகு உதாரணத்துக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நீங்கள் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் கூட மாபெரும் மிகப்பெரிய தலைவர் அதிமுகவில், அவர் போய் வந்து இப்போ கேப்டன் அவர் கூட போய் இணைந்தார். ஆனால் நிச்சயமாக அது அந்த அளவுக்கு இதுக்குள்ள அதே போல் நிச்சயமாக இது என்ன மக்கள்கிட்ட இன்னைக்கு இந்த தான் சொல்கிறேன், இங்கே இது டைலூட் ஆயிடுச்சு என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
சரி, ஓகே, டைல்யூட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டீங்க. நிச்சயமா நிகழ்ச்சி
எங்களிடம் அதிமுகவிலிருந்து பல்வேறு கட்சிகள் வரும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருக்கலாம். நாங்கள் அதை வந்து இன்னைக்கு மக்கள் விரும்பிய கூட்டணி நாங்கள் அமைச்சிட்டோம்.
சரி, நன்றி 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 சார்.
அதே போல் இன்னும் பல்வேறு.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamilnadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.